ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி என்னோடய மாட்டுக்கு புண்ணு வந்துருச்சுங்க. இந்த புண்ணு எப்படி வந்துச்சு அப்படின்னு என்னாலையும் கூட கண்டுபிடிக்கவே முடியலங்க. இது வந்து படுக்கிற இடத்துல வந்து இந்த புண்ணு வந்திருக்குங்க. ரெண்டு பக்கமுமே இப்படி தான் வந்திருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த மாடு தான். வாங்கும்போது இந்த புண்ணெல்லாம் இல்லை, என்கிட்ட வந்து தான் இந்த புண்ணு வந்திருக்குங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு மாதம் ஆகுதுங்க. நம்மக்கிட்ட வந்து தான் இந்த புண்ணு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சிமெண்ட்டு மர சிமெண்ட்டு தரையில் எதுவும் படுத்திருப்பாங்க போல் தெரியுது. இந்த மாடு வச்சு வளர்த்துருப்பாங்களாட்ருக்கு. நம்மக்கிட்ட வந்து இந்த கல் மண் இதெல்லாம் குத்துறனால இந்த மாதிரி புண்ணு வந்துருச்சுங்க. பொந்து மாதிரியே ஆயிடுச்சுங்க லேசாக. அதை அப்படியே விட்டோம் அப்படின்னா புழு விழுந்துடும். ஈ மொச்சிச்சின்னா அப்படியே அரிச்சு அரித்து ரொம்ப பெரிய புண்ணாக ஆயிருங்க. அதுக்கு இப்போ நான் என்ன வைத்தியம் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேப்பெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, வேப்பெண்ணெயை வந்து உள்ளே வரைக்கும் ஃபுல்லாக நல்லா ஊற்றி விட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சத்தூளை வச்சு அமுத்தி விட்ருக்கேங்க. அந்த வேப்பெண்ணெய் கசப்புக்கு வந்து ஈ வந்து உட்காராது, புழுவும் விழுகாது. இருந்தாலும் வந்து டாக்டரை கூப்பிட்டு இதுக்கு வந்து ஒரு ஊசி போட்டே ஆகணும். செப் செப்டிக் ஆகாத அளவுக்கு ஒரு ஊசி போட்டே ஆகணும். கல் மண் உள்ளே இருந்தாலும் வெளியே வந்துடுற மாதிரி ஒரு செப்டிக் ஆகாத ஒரு ஊசி போட்டே ஆகணுங்க. இதுக்கு வந்து மாட்டோட தோல் ரொம்ப லேசாக இருக்குமா, லேசாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதனாலேயே வந்து படுக்கிற இடத்துல காயமாகி இந்த மண் கல் குத்துறனால தாங்க இந்த புண்ணு வந்திருக்கு இந்த மாட்டுக்கு. வாங்கும்போதெல்லாம் இந்த புண்ணு இல்லைங்க. மற்ற மாடுகளுக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரி இடத்துல வந்து காப்பு காய்ச்ச மாதிரி போயிடுச்சு, காப்பு காய்ச்ச மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த மாட்டுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே புண்ணாயிருச்சு. ஒரு பக்கம் லேசாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா அப்புறம் இன்னொரு பக்கமும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துருச்சு, பொந்து மாதிரியே ஆயிடுச்சுங்க. அதை நம்ம பார்க்காம விட்டோம் அப்படின்னா புழு வைக்க ஆரம்பிச்சிருங்க. செப் செப்டிக் ஆயிடுச்சுன்னா வந்து அதோட பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் எடுத்த வீடியோ இது. பார்த்திங்கன்னா வந்து அந்த பொந்தெல்லாம் மாறிடுச்சு, லேசாக காயம் மட்டும் இருக்குது. இன்னொருக்க வந்து அந்த வேப்பெண்ணையும் மஞ்சத்தூளையும் வச்சு அமுத்திட்டோம்னா, இன்னும் ரெண்டு மூணு தடவை வச்சு அமுத்திட்டோம் அப்படின்னா அது வந்து சுத்தமாகவே பட்டு போயிருங்க. இந்த மாதிரி வ பார்த்திங்கன்னா என்னோடய மாட்டுக்கு இந்த மாதிரி வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். எந்த மாட்டுக்குமே இப்படி வந்ததில்லை. இருந்தாலும் எந்த புண்ணாக இருந்தாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை கூப்பிட்டு ஒரு செப்டிக் ஊசி போட்டுட்டு வேப்பெண்ணையும் மஞ்சத்தூளும் வந்து அதுக்கு ஒரு பெஸ்ட்டான மருந்துங்க.